ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நீங்கள் சொரக்காய் சாம்பார் வைக்கும்போது நான் சொல்கிற மாதிரி பண்ணி பாருங்களேன், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. அதுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய நல்ல க்ரீன் கலரில் இருக்க சொரக்காவை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிக்கோங்க தோலை சீவிட்டு. அதுக்கப்புறம் வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு இந்த மாதிரி நல்லா வதக்க விடுங்க. இந்த மாதிரி வதக்கும்போது என்ன ஆகும், சொரக்காய் நீர்க்காய் இல்லையா, அந்த நீரெல்லாம் உறிஞ்சி நல்லா வதங்கிடும். அந்த நீரெல்லாம் உறிஞ்சிட்டா சிலருக்கு இந்த நீர்க்காய் சாப்பிடும்போது கோல்டு பிடிக்கும் இல்லையா, அந்த கோல்டு பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுக்கலாம். அதோடு இல்லாமல் அது இந்த மாதிரி வதக்கும்போது சொரக்காவோட டேஸ்ட்டு டபுள் மடங்காயிடுங்க, நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம யூஸ்வலி எப்படி சாம்பார் பண்ணுவோமோ அந்த மாதிரி வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி இந்த காயை போட்டிங்கன்னா ஆல்ரெடி நம்ம வதக்கி இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப வேக விடணும்னு அவசியம் இல்லை, சாம்பாரும் சீக்கிரமாக ஆகிடும். ஸோ இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி நீங்களும் அடுத்த முறை சொரக்காய் சாம்பார் வைக்கும்போது அது இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது பாருங்கள். வாசனை அப்படி இருக்குங்க சொரக்காவோட வாசனை. இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு புது டிப்போட மீட்.